வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் எடையை குறைக்கக்கூடிய ஒரு சின்ன ரெசிபி தான் பார்க்க போகிறோம். முடிஞ்ச வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க கட்டாயம் பாருங்கள். இதில் வந்து நம்ம கருவேப்பிலையும் காணப்பயிறுன்னு சொல்லுவோம். அந்த காணப்பயிரை வச்சு தான் இதில் நான் உங்களுக்கு உடல் எடையை குறைக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸு சொல்ல போகிறேன். இந்த பயிர் பார்த்திங்கன்னா, இந்த பயிருக்கு வந்து கொள்ளு பயிறு அப்படின்னு ஒரு பேரும் இருக்குது. நாங்கள் எங்கள் ஊரில் வந்து இதை வந்து காணப்பயிறுன்னு சொல்லுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காணப்பயிறு ஒரு டம்ளரில் எடுத்துக்கிட்டேன். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை எடுத்து அதை வந்து நல்லா நிழல்லையே காய வச்சு நல்லா நம்ம வத்தல் மாதிரி நல்லா நம்ம தொட்டோம்னா அப்படியே சலசலன்னு சத்தம் கேட்கும். அந்த அளவுக்கு நல்லா காய வச்சு எடுத்துக்கிறணும் கருவேப்பிலையை.
நல்லா காய வச்சு எடுத்துக்கிறணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து நல்லா வடை சட்டியில் வச்சு வறுத்து இந்த கொள்ளு பயிரை வந்து நல்லா ஒரு வடை சட்டியில் போட்டு ரொம்ப கருக விடாமல் ஒரு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிறணும்.
அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா
அதே மாதிரி கருவேப்பிலையவும் அது வந்து ஏற்கனவே காஞ்சி தான் இருக்கும். அதனால் சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை. சிம்மில் வச்சுக்கிட்டு கருவேப்பிலையும் லேசாக அப்படியே நம்ம கொஞ்சம் லேசாக நம்ம வறுத்தோனாலே போதும். அது ஒரு மாதிரி நல்லாவே வறுபட்டுருச்சு. நல்லா சட சடன்னு வறுபட்டுருச்சு. அந்த லெவலுக்கு இருந்தாலே போதுங்க. இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி முதல்ல பயிறு போட்டுக்கோங்க, கொள்ளு பயிறு போட்டுக்கோங்க. அடுத்து கருவேப்பிலை அதுக்கு மேலே போட்டு ரெண்டையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுக்காமல் நல்லா பொடி மாதிரி பவுட்ரு மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்து இதை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் வெந்நி தண்ணியில் நல்லா தண்ணி கொதிக்க வச்சு அந்த பொடியை போட்டு ஆற்றி குடித்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வெயிட் வந்து நல்லாவே குறையுங்க. தொப்பையும் அது மாதிரி குறையுங்க. இதை கொள்ளு பயிரை வந்து முளைக்கட்டியும் சாப்பிடலாம், இந்த மாதிரி பொடி பண்ணியும் சாப்பிடலாம். இது வந்து நம்ம வந்து உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லது. எல்லாருமே சொல்கிறாங்க, கொள்ளு பயிறு வந்து இந்த மாதிரி பொடி செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம தொப்பை வந்து வேகமாகவே குறையும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் நான் இதை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இனிமேல் காலையில் டீக்கு பதில் இதை தாங்க டெய்லி குடிக்க போகிறேன். தொப்பை குறையணும்னு நினைக்கிறவங்க நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நானும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி எந்த அளவுக்கு குறையுது அப்படின்னு நானும் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள். ஓகே.